நொறுங்க தின்றால் நூறு வயது. நம்ம எல்லாருமே நம்ம தாத்தா பாட்டி கிட்ட இருந்து கண்டிப்பா கேட்டிருப்போம் இல்லையா? இது சும்மா ஒரு பழமொழி தானே நினைச்சீங்களா? இல்லவே இல்ல. இதுக்கு பின்னாடி நம்ம உடம்பே பேசுற ஒரு பெரிய அறிவியல் ரகசியம் இருக்கு. வாங்க, அந்த பழைய பழமொழிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற புது சயின்ஸ இன்னைக்கு நம்ம தோண்டி எடுக்கலாம்.
சோ, இது வெறும் பழமொழியா இல்ல அறிவியல் உண்மையா? இந்த கேள்விக்கான பதில் ரொம்பவே சிம்பிள். அது வேற எங்கேயும் இல்ல, நம்ம உடம்புக்குள்ளேயே தான் இருக்கு. நம்ம முன்னோர்கள் சொன்னது வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. அது பல தலைமுறை அனுபவத்துல உருவான ஒரு விஞ்ஞானம். சரி, அந்த விஞ்ஞானம் என்னதான் சொல்லுதுன்னு இப்ப பாக்கலாம்.
இந்த பழமொழியோட ஆணிவேரை நாம புரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு மேஜிக் நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அந்த ஒத்த நம்பர் இந்த முழு விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கிற லாஜிக்கை நமக்கு அப்படியே அப்பட்டமா காட்டி கொடுத்துடும்.
ஆமாங்க, அந்த மேஜிக் நம்பர் டுவெண்ட்டி. நீங்க சாப்பிட ஆரம்பிச்சதுல இருந்து உங்க வயிறு போதும்பா, நான் நிரம்பிட்டேன்னு உங்க மூளைக்கு சிக்னல் கொடுக்க எடுத்துக்கிற நேரம் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம். இதுதான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனை.
நீங்களே யோசிச்சு பாருங்களேன், சாப்பிட்டு முடிச்ச உடனே டக்குன்னு வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் வருதா? இல்லதானே? கொஞ்ச நேரம் கழிச்சு மெதுவா தானே அந்த உணர்வு வருது. அதுக்கு காரணம் வயிறுக்கும் மூளைக்கும் நடக்கிற இந்த கம்யூனிகேஷன் ஒரு ஸ்லோ ப்ராசஸ். இது வாட்ஸ்அப் மெசேஜ் மாதிரி இன்ஸ்டன்ட் கிடையாது. இது ஒரு தபால் மாதிரி கொஞ்சம் லேட்டா தான் போய் சேரும்.
சரி, ஏன் இந்த இருபது நிமிஷ தாமதம்? நம்ம உடம்பு ஏன் இவ்ளோ ஸ்லோவா இருக்கு? இது டிசைன்ல இருக்கிற ஒரு குறைபாடெல்லாம் கிடையாது. இது ஒரு புத்திசாலித்தனமான அமைப்பு. அது எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம்.
நம்ம உடம்புல ரெண்டு விதமான மெசஞ்சர்ஸ் இருக்காங்க. முதல் மெசஞ்சர் நரம்பு சிக்னல். இது ரொம்பவே ஃபாஸ்ட். வயிறு கொஞ்சம் விரிஞ்ச உடனே ஏதோ உள்ள வருதுன்னு மூளைக்கு உடனே ஒரு நியூஸ் பாஸ் பண்ணிடும். ஆனா ரெண்டாவது மெசஞ்சர் இருக்காங்களே, அதாவது ஹார்மோன் சிக்னல், அவங்க கொஞ்சம் ஸ்லோ. ரத்தத்துல கலந்து மெதுவா பயணம் செஞ்சுதான் மூளையை ரீச் பண்ணுவாங்க.
இந்த ஸ்லைட்ல பாக்குறீங்களே, C C K, G L P one, P Y Y, insulin, இவங்க தான் அந்த ரெண்டாவது உண்மையான மெசஞ்சர்ஸ். இவங்க தான் சாப்பிட்ட சாப்பாட்டுல இருக்கிற சத்துக்களை பொறுத்து போதும், வயிறு உண்மையாவே நிரம்பிடுச்சு, இனி நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற உறுதியான சிக்னலை மூளைக்கு எடுத்துட்டு போவாங்க. ஆனா இந்த ராயல் பயணம் முடியறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் ஆயிடும்.
இப்போ புரியுதா நாம ஏன் சில சமயம் சாப்பிட்டு முடிச்சதும் ஐயையோ ரொம்ப சாப்பிட்டோமேன்னு ஃபீல் பண்றோன்னு? நாம அஞ்சு பத்து நிமிஷத்துல வேக வேகமா சாப்பிட்டு முடிச்சிடுறோம். ஆனா வயிறு நிரம்பின உண்மையான சிக்னல் மூளைக்கு போய் சேர இன்னொரு பத்து நிமிஷம் பாக்கி இருக்கு. அந்த கேப்ல நாம தேவைக்கு அதிகமா சாப்பிட்டுடுறோம். சிம்பிள்.
ஓகே, இப்ப இந்த இருபது நிமிஷ அறிவியல நம்ம முன்னோர்களோட பழமொழி கூட கனெக்ட் பண்ண போறோம். இங்கதான் இருக்கு அசலான மேஜிக். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அவங்க சொன்னதுக்கும் இன்னைக்கு நாம கண்டுபிடிக்கிறதுக்கும் எவ்ளோ கனெக்ஷன் இருக்குன்னு பாருங்க.
இப்ப பாருங்க, எல்லாம் எவ்வளவு அழகா ஒன்னு சேருதுன்னு. நொறுங்க தின்றால், அதாவது நீங்க ஒவ்வொரு வாய் சாப்பாட்டையும் நல்லா மென்னு சாப்பிடும்போது என்ன ஆகும்? உங்க வேகம் ஆட்டோமேட்டிக்கா குறையும். அப்படி மெதுவா சாப்பிட்டா உங்க சாப்பாட்டு நேரம் ஈஸியா அந்த இருபது நிமிஷத்தை தாண்டிடும். கரெக்டா அந்த கேப்ல நம்ம slow and steady hormone messengers மூளைக்கு போய் பாஸ் போதும் நிறுத்துங்கன்னு பெல் அடிச்சிடுவாங்க. அப்போ நீங்க இயற்கையாவே சரியான அளவுல சாப்பிட்டு முடிப்பீங்க. ஓவர் ஈட்டிங் பிரச்சனையே வராது. இந்த அட்டவணை தான் நம்ம முழு விளக்கத்தோட ஒரு சின்ன சுருக்கம். முன்னோர்கள் சொன்ன நொறுங்க தின்றால் அப்படிங்கிறது அறிவியல் சொல்ற மெதுவா சாப்பிடுதல். அவங்க சொன்ன சீரான உடல் அப்படிங்கிறது இன்னைக்கு நாம பேசுற ஹார்மோனல் பேலன்ஸ். அவங்க ஆசிர்வதிச்ச நூறு வயது அப்படிங்கிறது நோயே இல்லாம நல்ல ஜீரண சக்தியோட வாழ்ற வாழ்க்கை. எவ்வளவு துல்லியமான ஒரு தொடர்பு பாத்தீங்களா?
ஆனா நன்மைகள் இதோட முடியல. மெதுவா சாப்பிடுறது வெறும் பசிய கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் இல்ல, அது நம்ம உடம்புக்குள்ள இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை செய்யுது. அது என்னன்னு பாப்போமா?
நம்ம எல்லோரும் ஜீரணம் வயித்துல தான் ஆரம்பிக்குதுன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, ஜீரணத்தோட முதல் ஸ்டெப்பே நம்ம வாயில தான் ஆரம்பிக்குது. உமிழ்நீர்ல இருக்கிற அமைலேஸ்ங்கிற என்சைம் நாம மெல்லும் போதே மாவுச்சத்தை உடைக்க ஆரம்பிச்சிடுது. சோ நீங்க எவ்ளோ அதிகமா மெல்றீங்களோ அவ்ளோ குறைவான வேலை உங்க வயித்துக்கும் குடலுக்கும் இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம மெதுவா ரசிச்சு சாப்பிடும்போது நம்ம நரம்பு மண்டலம் ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடுக்கு போகுது. அதாவது அமைதியா ரிலாக்ஸா ஜீரணம் பண்ணுது. ஆனா அவசர அவசரமா அள்ளி போட்டு சாப்பிடும்போது உடம்பு ஒருவித ஸ்ட்ரெஸ் மோடுக்கு போயிடுது. அதோட விளைவுதான் அசிடிட்டி, கேஸ், நெஞ்செரிச்சல்னு பல பிரச்சனைகள் வருது.
இப்போ அந்த நொறுங்கு அப்படிங்கிற வார்த்தைய இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாப்போம். அதுக்கு அர்த்தம் பல்லால கடிச்சு துண்டு துண்டாக்குறது மட்டும்தானா? இல்லவே இல்ல.
நொறுங்குங்கிறது பல்லால மட்டும் இல்ல, மனசால உணவை அனுபவிச்சு சாப்பிடுறது. அதோட நிறம், மணம், சுவை எல்லாத்தையும் உணர்ந்து சாப்பிடுறது. இன்னைக்கு நாம இத மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு ஒரு பெரிய ஆங்கில வார்த்தை சொல்லி கத்துக்கிறோம். ஆனா நம்ம முன்னோர்கள் இத ஒரே வார்த்தையில பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்போ இந்த பழங்கால ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைச்சு நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம ஆரோக்கியத்துக்கான மிகப்பெரிய ரகசியம் எங்கேயோ இல்ல, நம்ம சாப்பாட்டு தட்டுலயும் நாம சாப்பிடுற விதத்துலயும் தான் இருக்கு.
கடைசியா இந்த ஒரு விஷயத்த மட்டும் மனசுல நல்லா வச்சுக்கோங்க. மூளைக்கு போதும்னு சொல்ல நீங்க நேரம் கொடுத்தா உங்க உடம்புக்கு நோய் வர்றதுக்கு நேரமே இருக்காது. அடுத்த முறை சாப்பிட உட்காரும்போது அவசரத்தை ஓரமா வச்சுட்டு நொறுங்க தின்னு நூறு வருஷம் வாழ்ற கலைய நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க.